பாணாந்துறையில் துப்பாக்கி சூடு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. ஜனாதிபதி மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களிடையே சந்திப்பு. இலங்கை வங்கியின் அனைத்து கிளைகளின் சேவைகளும் இன்று முடக்கம். நாடு முழுவதும் P C R பரிசோதனைகள் அதிகரிப்பு. பாணாந்துறை பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் பாணாந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இன்று காலை பத்து மணி அளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாணாந்துறை வேகட பிரதேசத்தில் உள்ள உதிரி பாகங்கள் விற்பனை மற்றும் பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றின் உரிமையாளரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் டி ஃபைவ் சிக்ஸ் துப்பாக்கியை பயன்படுத்தி பலமுறை துப்பாக்கி சூடு நடாத்தியுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் கடை உரிமையாளரின் முதுகில் சிறு காயம் ஏற்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான நிலங்கவின் நெருங்கிய உதவியாளர் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சமீப நாட்களாக நிலங்க மற்றும் பாணாந்துறை குடுசலிந்துவன் போதைப்பொருள் கும்பல்களுக்கு இடையே மாலமுள்ள மற்றும் மாதுப்பட்டிய பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் மேற்படி துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் இந்த வருடத்தில் மாத்திரம் ஐம்பது துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பாணாந்துறை தெற்கு போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்கான பரிந்துரைகள் மற்றும் முன்மொழிவுகளை பெற்றுக்கொள்வது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது மாவட்ட மட்டத்தில் மக்களின் அடிப்படை மற்றும் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை இதன்போது ஜனாதிபதி வலியுறுத்தினார். மாவட்ட அளவில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் மக்களின் ஏனைய அவசர அபிவிருத்தி தேவைகள் தொடர்பில் இனங்கண்டு அந்த திட்டங்களை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்த்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபொன்சு, அரசு நிதி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இ ஏ ரத்னசீல, தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் நாயகம் எம் மனோமா நந்தினி மற்றும் நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போனஸ் குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மதியம் முதல் இலங்கை வங்கி கிளை வலையமைப்பை மூடி அனைத்து பரிவர்த்தனைகளிலும் இருந்து விலக இலங்கை வங்கி ஊழியர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்கமைய தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்வரும் ஜூன் ஆறாம் திகதி அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை வங்கி ஊழியர் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து இலங்கை வங்கி ஊழியர் சங்க உறுப்பினர் ஒருவர் கருத்து தெரிவிக்கின்ற போது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலாற்றில் இலங்கை நிறுவனம் ஒன்று பதிவு செய்த மிகச்சிறந்த மற்றும் மிகப்பெரிய லாபமான நூற்று ஏழு பில்லியன் ரூபாயை இலங்கை வங்கியால் பதிவு செய்ய முடிந்தது. இலங்கை வங்கி ஈட்டிய லாபத்தில் பெரும்பகுதி திரைசேரிக்கே செலவிடப்பட்டது. இலங்கை வங்கி ஊழியர்களுக்கும் பணிப்பாளர் குழுவுக்கும் வழங்கப்பட உள்ள அங்கீகரிக்கப்பட்ட போனஸ் தொகையை குறைப்பது தொடர்பாக நிதியமைச்சுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது பணம் தொடர்பாக இரண்டு பிரதி அமைச்சர்களால் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த நிதியமைச்சு இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒன்றரை மாதங்கள் கடந்துவிட்டன. ஒப்புக்கொள்ளப்பட்ட போனஸ் தொகையில் நியாயமற்ற குறைப்புக்கு எதிராக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடங்கப்படுகின்றன என்று தெரிவித்திருந்தார். கொரோனா வைரஸ் தொற்று வேகமாக பரவுகின்றதா என்பதை கண்டறிய நாடு முழுவதும் B C R பரிசோதனைகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சுகளின் செயலாளர் விசேட வைத்தியர் நிபுணர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த ஆளுத்கமே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு கடூழிய சிறை தண்டனை விதித்து மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது சதோச ஊடாக பதினான்காயிரம் கேரம் பலகைகளை கொள்வனவு செய்ததன் மூலம் ஐம்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சுமத்தியிருந்தது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தின் இயக்குனர் ஜெனரல் லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் பிரிவு எழுபதின் கீழ் இரண்டு பிரதிவாதிகள் மீதும் இந்த வழக்கை தாக்கல் செய்தார். இதற்கான வழக்கு விசாரணை இன்று மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து வருட கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமேவுக்கு இருபது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையும் விதித்து மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தீர்ப்புக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்த லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரி இந்த பிரதிவாதிகள் தங்கள் பதவியின் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்வதன் மூலம் தவறான செயலை செய்துள்ளதாக குறிப்பிட்டார். இந்த தவறு காரணமாக அரசாங்கம் ஐம்பத்து மூன்று மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பொது வரி வருமானத்தை இழந்துள்ளதாகவும் இதனால் பொதுமக்களுக்கும் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இதுபோன்ற குற்ற செயல்களை செய்ய தயாராகி வருபவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும் வகையில் ஊழல் எதிர்ப்பு ஆர்வலர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் தீர்ப்பை வெளியிடுமாறு லஞ்ச விசாரணை ஆணைக்குழு சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றை கோரினார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் நீதிபதி மகேன் வீரமன் தலைமையிலான மூவரடங்கிய மேல் நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் கடந்த சில வாரங்களாக முன்னறிவித்தலின்றி நிறுத்தப்படும் மின்சார விநியோகத்தால் தாங்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு மின்சாரத்தை நிறுத்துவதாக இருந்தால் முன்கூட்டியே அறிவித்தல் வழங்கும் பட்சத்தில் மாற்று ஏற்பாடுகளை செய்யக்கூடியதாக இருக்கும் என மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். வர்த்தக நிலையங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் மின்சார தடை ஏற்பட்டமையினால் வர்த்தகர்கள் பெரும் இடையூறுக்கு முகம் கொடுத்தனர். தற்போது மின் பட்டியல் வழங்கப்படாமல் தொலைபேசி இலக்கத்துக்கே மின் கட்டண அறிவித்தல் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் முன் அறிவிப்புமின்றி மின்சார சபையினர் மின்சாரத்தை துண்டித்து செல்வதாகவும் மேலும் பிந்திய கட்டணம் என பில் பட்டியலுக்கு மேலதிக கட்டணம் அறவிடும் மின்சார சபையினர் தடங்களற்ற மின்சாரத்தினை வழங்க வேண்டிய முக்கிய பொறுப்பினையும் ஏற்க வேண்டும் என பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் இளைஞர் விவகார அலகினால் உடல் உள மேம்பாட்டுக்காக இலவசமாக நடத்தப்பட்டு வருகின்ற யோகக்கலை அடிப்படை கற்கை நெறியின் புதிய பிரிவு நல்லூர் கந்தன் ஆலய பின்வீதியில் அமைந்துள்ள நல்லூர் மங்கையர்க்கரசி வித்தியாலயத்தில் எதிர்வரும் ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணியளவில் ஆரம்பமாகி நடைபெற உள்ளது. சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்களில் அரசு விடுமுறை தினங்களில் காலை ஆறு மணி முதல் காலை எட்டு மணி வரை நடைபெறும் இந்த வகுப்புகளில் ஆர்வமுள்ள ஆண்கள் பெண்கள் இருபாலரும் வயது வேறுபாடின்றி கலந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்று மாத காலங்களை கொண்டமைந்த இந்த அடிப்படை கற்கை நெறியை பூரணமாக முடிப்பவர்களுக்கு கல்வி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ்களும் வழங்கப்பட இருக்கின்றன. பயில விரும்போர் அன்றைய தினம் நேரடியாக வந்து பதவிகளை மேற்கொண்டு வகுப்பில் இணைந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக தகவல்களை பெறுவதற்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 பூஜ்ஜியம் மூன்று எனும் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் என கல்வி அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார். எக்ஸ்போ கியூலின சர்வதேச சமையல்காரர் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நான்கு தங்கப்பதக்கங்கள், மூன்று வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்ற மூன்று சமையல்காரர்கள் இன்று நாட்டை வந்தடைந்தனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஷார்ஜாவில் மே இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை இந்த போட்டி நடைபெற்றது. உலகின் இருபது நாடுகளை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் பங்கேற்று இருந்தனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கஸ்தூரி ராமேஸ்வரன் ஒரு தங்கப்பதக்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் இரண்டு வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளார். அத்தோடு நீர்கொழும்பில் வசிக்கும் எஃப் நிலூஃபா இந்த போட்டியில் ஒரு தங்கப்பதக்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் ஒரு வெண்கல பதக்கத்தை வென்றார். கொழும்பில் வசிக்கும் எம் ஆர் எஃப் ஃபசியா இரண்டு தங்கப்பதக்கங்களையும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றார். முதல் முறையாக அவர்கள் மூவரும் ஒரு சர்வதேச போட்டியில் பங்கேற்று இத்தகைய வெற்றியை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.